Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikjam jaming. Gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikjam jaming. Gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba. Jisu kattani komasia. Una anba anga gilja re·na am·enga. Maina Jisu angna ka·sara. Maina Jisu angna ka·sara.
Assam மாநிலத்துல அதிகமா கொடுக்கறது ஃபர்ஸ்ட் வந்து
ஆமா, first is oil, oil, second is tea.
டீனா வருமானம்.
And 80 lakhs Adivasis அசாம்ல இருக்கிறாங்க. சந்தாலிஸ், முண்டாஸ், கடியா, ஹோஸ், ஒராங்ஸ், இப்படிப்பட்ட சப் ட்ரைப்ஸ். ட்ரைபல் ஸ்டேட்டஸ் இல்லை, அதனால ஒரு ஃபெசிலிட்டிஸுமே இல்லை. இவங்க ஓபிசி.
அவங்களுக்கு என்ன பண்ணீங்க உங்களோட இதுல?
நாங்க see, the tribal status is a political issue. No? Now, that is a politically அவங்க சால்வ் பண்ணணும், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணணும். No? இதெல்லாம் ஒரு பெரிய வேலை. நாங்க தான் சொல்லுங்க, okay, let us educate the people. ஆட்களை படிக்க வைப்போம். ஓகே, உங்களுக்கு ட்ரைபல் ஸ்டேட்டஸ் கொடுத்து அவங்க ஹோல்டிங் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை இல்லையா?
நல்லா படிக்க வச்சு
ஸோ தென் நீங்களாக மேலே வாங்க, ஃபினான்ஷியலி நீங்க அப் வாங்க, பொருளாதாரம், படிப்பில், பொருளாதாரத்தில், சேமிப்பில், ஸ்டேட்டஸில்.
பொருளாதாரமும் மேல வரணும்.
தென் நீங்க உங்களுக்கு பவர் இருக்கேன் இல்லையா? உங்களுக்கு ஒண்ணுமே பவர் இல்லை, சும்மா வந்து சத்தம் போட்டாச்சுன்னா அவங்க அடிச்சு கீழே போடுவாங்க. இது உன்னுடைய இடமா, இது அசாமுடைய லேண்ட், எங்களுடைய.
This is the one industry which has got no guarantee of job.
எந்த உத்தரவாதமுமே இல்லாத ஒரு
ஓடுமே இல்லை.
வேலை முடிஞ்சா அவ்வளோதான், எப்போ வேணா தூங்குவான்.
இப்போ பெர்மனன்ட் வேலை கூட கொடுக்க மாட்டாங்க. இதுதான் ஆதிவாசியுடைய டிஃபிகல்ட். அதான் நாங்க என்ன எஜுகேஷன்ல ஸ்ட்ரெஸ் பண்றோம். இன்னைக்கு உண்மையாகவே கேத்தலிக் சர்ச் கிறிஸ்டியானிட்டி இந்த ஆதிவாசிகளுக்கு பெரிய ஒரு காரியம் செய்தது எஜுகேஷன். ஆனா 100% ஆகலை, நாங்க சக்சஸ் ஆகலை. ஆனா இன்னைக்கு சர்ச்னால இவங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருந்தது. நிறைய பிள்ளைகள் படிச்சு வெளியே வராங்க. நான் அன்னைக்கு ஆர்டினேஷன்ல இருந்து இன்னை வரை பார்த்தாச்சுன்னா there is are growth of 20 to 25% இருக்கு. பார்க்கணும். என்னுடைய பாலிசி என்னன்னா, எப்படியாவது இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும். மெட்ரிக் படிச்சாச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதுக்கு படிக்கிறத விட பிரச்சனை இல்லை. அவன் நாளைக்கு அவனுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பான் இல்லையா? நம்முடைய கிராண்ட் FATHER என்ன படிச்சா படிக்கவே இல்லை. நம்ம பேரண்ட்ஸ் ஏதோ படிச்சாங்க, நம்ம ஏதோ படிச்சு, நம்முடைய பிள்ளைகளை எவ்வளவு படிக்கிறாங்க இல்லையா? எங்கேயாவது ஒரு பிரேக் ஆகணும். அந்த இதுல நாங்க எஜுகேஷன் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். Sponsoring children, I mean helping இந்த ஸ்கூல் இன்கம் இருக்கு, இதை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். 20% உள்ள இன்கத்தில் அந்த பிள்ளைகளை ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குது. ஏன்னா ஆதிவாசிகளுக்கு இப்படிப்பட்ட இதில் வேண்டிய நாங்கள் புஷ் பண்ணோம். அப்புறம் என்னுடைய இது என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட்ல பிரைமரி எஜுகேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தேன். அப்புறம் லேட்டர் ஆன் பார்த்தேன், okay let us go to higher education. ஏற்படுத்தும் அனுப்புறது டெக்னிக்கல் லைன், ITI, அவங்க கொஞ்சம் ஃபிட்டராக வேலை கிடைக்கும், ஒரு மெக்கானிக்கலில் வேலை கிடைக்கும், ஒரு ஒர்க் ஷாப்பில் வேலை செய்வான். இன்னைக்கு நான் ஹெல்ப் பண்ணதில் 11 பேர் கடவுள் புண்ணியத்தில் ITI முடித்து மெக்கானிக்கல் இதில் வேலை கிடைக்கும். ஓகே, நர்ஸ் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு 14 நர்ஸ் உண்டு. 14 நர்ஸ் அவங்க நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. நாங்கள் எனக்கு ஒன்றும் திரும்பி தேவை வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழுங்க, உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைங்க, உங்களுடைய ஜாதி மக்களை ஹெல்ப் பண்ணுங்க. நாங்க ஹெல்ப் பண்ணிட்டு எப்படியுமே இருக்க முடியாது, நீங்க உங்களுடைய கடமை. டீச்சர்ஸ் அரௌண்டு 20+ உண்டு. டிடிசி முடிச்சுக்கிட்டு அங்கே எங்கேயா அனுப்புறது. எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஒருத்தன் ஒரு நாள் சேர்ல இருக்கு உட்காரணும். அந்த இதுல மரியானியில நான் ஒரு நாள் அவஸ்தை கொடுக்க போறேன். ஒரு பையனை பார்த்தேன், மசீன் அலின்னு பையன், மாடு மேய்ச்சிட்டு இருந்தான். நான் சொன்னேன் ஜெயஜேசுன்னு சொன்னான். ஜெயஜேசு என்ன செய்யறான்னு சொன்னேன். மாடு மேய்க்கிறேன், படிக்க இல்லையா? நான் இப்போ அப்பா குடிகாரர், எனக்கு படிக்கிறது காசு தரல, நான் போகல. நான் காசு தரல, நீ நாளை இப்போ அந்த சாமியார்கிட்ட சொல்லுவோம், அந்த பங்குல அங்கே போய் படி.
அங்கே தானே படிச்ச, அங்கே போய் படி. ஆப்பான்னு சொன்னான். 2 வாரத்துக்கு பிறகு இன்னும் போகிறேன், பைக்கில் போகிறேன், இவன் மாடு வச்சுட்டு இருக்கலாம். சரி இங்கே வா மசி. வந்தது கோவம், நாளைக்கு நீ போகல இவனை தீர்த்து விட்டுருவேன், இல்லை விரட்டி விட்டேன். அவன் வந்தான். படி அதில் சொன்னேன், இவனுக்கு ஃபீஸ் நான் பே பண்ணுவேன். படித்து வச்சேன். 10ஆவது படித்தான். ஹையர் செகண்டரியில் FATHER அமல்ராஜ் அவனை ரொம்ப அன்பாக கவனித்தார், அவனுக்கு உற்சாகம் ஊட்டினார். இன்னும் இந்த இதில் அமல்ராஜ் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். இவங்களை பிள்ளைகளெல்லாம் அங்கே அனுப்பி விடுவான், அவன் தலையில் போட்டுருவேன். அவன் கன்செஷன் ரேட்டை படிக்க வைப்பார், என்னை என்கரேஜ் பண்ணுவார். என்னுடைய பாஸ்டல் மினிஸ்ட்ரி பெரிய ஒரு சப்போர்ட் அமல். இப்படி நாங்கள் கோஆர்டினேட் பண்ணணும். ஸோ இந்த பையன் முடிச்சுக்கிட்டு எம்ஏ படிக்க வச்சேன். பிறகு கோச்சிங்கு ராஞ்சிக்கு அனுப்பினேன், ஐஏஎஸ் கோச்சிங். பிறகு இந்த அசாம் சிவில் சர்வீஸில் அவன் பாஸ் ஆகி 2வது தடவை பாஸ் ஆகி ஆஃபீஸர் ஆயிடும்.
பெரிய விஷயம்,
அது ஒரு கிறிஸ்மஸ் கிஃப்ட். நைட்டுக்கு 24ஆம் தேதி FATHER எனக்கு கிடைச்சுன்னு சொன்னான். வெரி குட் மாசி. வந்தான், தலை தொட்டு கும்பிட்டான். நிறைய ஆட்களை எல்லாருமே கை தொட்டு. நான் சொன்னேன், நான் ஒரு பப்ளிக் மீட்டில் சொன்னேன், மாசி நான் உன்னை கிரீட் பண்ண மாட்டேன், ஃபெலிசிட்டேஷன் பண்ண மாட்டேன். நீ என்னைக்கு உன்னை மாதிரி பட்ட ஒரு பாவப்பட்ட கம்யூனிட்டி ஹெல்ப் பண்ணுவியோ அன்னைக்கு அவங்க என்கிட்ட வந்து சொல்லணும், FATHER உன்னுடைய பையன் மசி எங்களை காப்பாற்றினான், அன்னைக்கு உனக்கு சல்யூட் பண்ணுவிடான் என்னை.
பெரிய
செகண்ட்லி, உன்னுடைய வில்லேஜ் நீ ஒரு தடவை மறக்கக்கூடாது. நீ ஏழை குடும்பத்தில் பிறந்து அந்த டீ கார்டன்ல வந்து மறக்கவே கூடாது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். கிறிஸ்தவ மதத்தை மறக்கக்கூடாத ஒரு சாட்சி கொடுக்கணும். இன்னைக்கு நீ இந்த இதுல வந்து கிறிஸ்தவங்களால பிரீஸ்னால எனக்கு வேண்டி ஜெபம் செய்து, எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை. பிறகு இந்த பையன் இன்னைக்கு எலெக்ஷன் ஆஃபீஸராக இருக்கிறான். Very big officer, is a third in Assam. ஆதிவாசிகளுடைய இதில் சிம்பிள் பாய், நல்ல பையன், குட் கேத்தலிக். கல்யாணம் பண்ணனா ஒரு சின்ன பிள்ளைங்க இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த வில்லேஜுக்கு படிக்கிறதுக்கு அவன் ஹெல்ப் பண்றான்.
மிகப்பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், வெளில 5-6 பிள்ளைகளுக்கு காசு கொடுக்குறான். வில்லேஜ்லேயே அவன் வீடு கட்டுறான். இப்போ அந்த வீட்டு, அந்த வில்லேஜ் வீட்டில் எவ்வளவோ அசுத்தமான வீட்டில் நிறைய சொன்னாங்க, நீ பெரிய ஆஃபீஸர் அங்கே கொடுக்குற ஸ்டாண்டர்ட் இல்லை, என்னுடைய வீடு அது. தன்னுடைய அம்மா டீ கார்டன் போய் பிளக் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் தான் கழிஞ்ச 2 மாதம் ஒரு 6 மாதம் முன்னாடி சொன்ன, அம்மா போதும், நீ ரிட்டையர்மெண்ட் உட்காந்துருங்க சொல்லி. ஏழ்மையான வீடு. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா. நான் எவ்வளோ தூரம் அங்கே இருந்து வந்து நம்ம வேலை செய்தோம். ஒருத்தனையாவது நான் சேர்ல உட்கார வச்சேன். அதுக்கு பிறகு எனக்கு ஒரு ஆசை இருந்து வருது, அந்த லேண்ட் இஷ்யூ ரொம்ப பெரிய. FATHER லீவன்ஸை பற்றி படிச்சிருக்கிறான் அந்த ஜார்க்கண்டில். ஒரு குருவான யாராவது லா படித்து அந்த ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதான் FATHER ராபர்ட் குச்சு. அவர் என்னுடைய அசிஸ்டன்ட், ரொம்ப பாசமான பையன், என்னோட ரொம்ப ஐ மீன் அன்பாக இருப்பான். கொஞ்சம் படி. ஆமாம், நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, FATHER ராபர்ட் குச்சு மண்ணின் மைந்தன், ஆதிவாசி. என்னுடைய என்னன்னா இங்குள்ள ஆட்கள் முன்னேறணும், இவங்க ஆஃபீஸர் ஆகணும், இவங்க ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் லைஃப் வரணும். ஸோ இப்படி ஹெல்ப் பண்ணி அவரும் இப்போ லா முடிச்சு பாரில் ஜாயின் பண்ணியாச்சு. ஆட்களுக்கு வேண்டி ஹெல்ப் வெரி பெரிய ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. லேண்ட் இஷ்யூக்கு எல்லாம் ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நாங்களும் ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்து லீகல் ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பம் செய்ய போகிறோம். என்னென்னா வில்லேஜில் போய் லேண்ட் இஷ்யூ, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஆட்களுக்கு லீகல் சிஸ்டத்தை பற்றி ஒரு அவேர்னஸ் கேம்ப் கொடுத்து இந்த ஆட்களை அவேர் ஆக்குறது. லேண்ட் ரைட் என்ன, சைல்டு ரைட் என்ன, இப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் அடுத்த மாதம் தொடங்குறது நாங்கள் போகிறோம்.
நம்ம மக்களுக்காக செய்யறோம்.
ஆமாம், என்னன்னா இன்னைக்கு இந்த மக்களுக்கு தெரியாது லேண்ட் ரைட்ஸ் என்னன்னு தெரியாது, எந்த லேண்ட் வாங்க முடியும், எப்படி வாங்க முடியும், ஏமாத்துறாங்க ஆட்கள். இது ஒரு அவேர்னஸ். ஒரு கோர்ட்ல போற என்ன செய்யணும் தெரியாது, ஒரு அஃபிடவிட் செய்ய தெரியாது, எஃப்ஐஆர்ஐ ஃபயர் பண்ண தெரியாது, திடீர்னு ஒருத்தன் இறந்துட்டான் என்ன செய்யணும்னு தெரியாது, ஆக்சிடென்ட் ஆச்சு ஒன்றும் தெரியாது. ஒரு லீகல் நாலேஜ் அவங்களுக்கு தெரியணும். அதனால இந்த ப்ரோக்ராம் செய்வோம். பிறகு legal barefoot legal I mean helpers இப்போ அப்படின்னா ஒவ்வொரு வில்லேஜ் ரெண்டு பேர் ரெண்டு ஒரு 40 பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து ஒரு வருஷம் ஒரு 2 நாள் 2 நாள் 2 நாள் ஒரு மாதத்துல ஒரு ஐ மீன் லாயர்ஸை வச்சு கோச்சிங் கொடுத்து இந்த பையன் மாதிரி வில்லேஜில் ஹெல்ப் பண்ணுவான். ஏதாவது எமர்ஜென்சி வந்துன்னா இவங்க ஹெல்ப் பண்ணுவான். மற்றபடி இ சென்டர், சர்வீஸ் சென்டர் ஸ்டாப்லிஷ் பண்ண போகிறோம். சில ஆட்களுக்கு இன்னைக்கு ஒரு ஆன்லைனில் அப்ளை பண்ண தெரியாது. ஒரு அங்கே எங்கேயாவது சென்டரில் போய் ஆச்சுன்னா 500 ரூபா 600 ரூபா எடுக்கிறாங்க. 50 ரூபாய்க்குள்ளது 500. ஒரு ஓட்டர்ஸ் லிஸ்ட், ஓட்டர்ஸ் ரெக்கார்டு கிடைக்கிறது, ஆதார் கார்டு உண்டாக்குறது அவன் எடுக்கிறது 500 600 ரூபா. ஸோ இந்த இ சென்டர் வழியாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண இப்படிப்பட்ட ஒரு சோஷியல் ஒர்க் விழிப்புணர்ச்சி ஆட்களுக்கு செய்கிறது அந்த ஃபாதரோட சேர்ந்து நாங்கள் செய்யறோம். ஸோ என்னுடைய அதான் நான் எப்படியுமே என்னோட குருத்துவ என்னுடைய வாழ்க்கை விசுவாசம், எஜுகேஷன், லேண்ட் ரைட். என்னுடைய தத்துவம் ஆதிவாசி should smile. அவங்க சிரிக்கணும், அவங்க சிரிக்கணும். அதுதான் என்னுடைய ப்ரேயர். உண்மையாக தான் சொல்லி தரேன். இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்கும்? நான் காலையிலேருந்து 4 மணி கிளம்புவேன், நைட் 11 மணி தூங்குவேன். ரோசரி, நற்கருணை, ஆராதனை, தனிப்படு பிரைவேட், இது ரெண்டும் தான் எனக்கு சக்தி. மாஸ் 99% தப்ப மாட்டேன். காலையில 4 மணி எழும்பி எங்க போனோம், 3:30க்கு பூ செய்து தான் போவோம். இதுதான் என்னுடைய ஸ்ட்ரென்த், அதான் என்னுடைய குருத்துவம். அதனாலதான் என்னை சந்தோஷமா இருக்கிறேன். 35 வருஷமா சாமியாரா இருக்கேன், ஒரு நாளோட நான் அழுததில்லை. ஏன் நான் சாமியாரா? பீப்புளுடைய அன்பும் பாசம் எவ்வளவு பெருசு. இது இங்கிலீஷ் நான் சொல்லியாச்சுன்னா ஐ அம் பேம்பர்ட். இன்று வரை உண்மையாகவே 35 வருஷமா சாமியாரா இருக்கேன், ஒரு நாள் நான் அழுததில்லை. ஒரு நாள் கூட ஒரு ஆளை கடுமையான வார்த்தை எனக்கு விருதா எனக்கு எதிர்த்தா சொன்னதே. நான் ஸ்கோல் பண்ணியிருப்பேன், நான் டிமாண்ட் பண்ணியிருப்பேன். ஆனா இன்னும் வரை ஒருத்தரும் எனக்கு ஒரு கஷ்டமான வார்த்தை சொன்னதே இல்லை. ஆனா அன்பும் பாசமும் தான் எனக்கு கிடைச்சது. இந்த ஆதிவாசி மக்கள், ஈவன் போரோஸ் காரோஸ், அன்போடு என்ன ஒரு குருவாக நேசிக்கிறாங்க. அதுதான் எனக்கு சந்தோஷம். அதான் என் குருத்துவ வாழ்க்கையில ஒரு நிறைவு உள்ள வாழ்க்கை. எனக்கு ஒரு நாள் கூட நான் அழுததில்லை. மரியானி நான் தாண்டி போனேன். பிஷப் சொன்னார், ஒக்கா போனோம். ஒக்காவில் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு, அந்த லேண்டெல்லாம் செட்டில் ஆகலை. அங்கே போனேன். அங்கே போன பிறகு லேண்டு ப்ராப்ளம் எல்லாம் இருந்து எல்லாமே செட்டில் ஆக்கினேன். அங்கேயும் பார்த்தேன் பிள்ளைகள் ஸ்கூலே போகலை. பிறகு எனக்கு ஆசை, மரியானியில் நான் ஹை ஸ்கூல் நடத்தினேன், பெரிய ரேங்க் வாங்கினேன், ஸ்டேட் ரேங்க் வாங்கினேன். ஹோலி கிராஸ் SISTERS கூட வேலை செய்தேன், ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் 75% மக்கள் எல்லாமே நான் கேத்தலிக்ஸ், நான் ஆதிவாசி. திருச்சபையில நம்ம திருச்சபையில விசுவாசத்தோடு வளர்ந்து இந்த மக்களை எல்லாம் விசுவாசத்தை கொண்டு வந்துட்டு அப்படியே இருந்து என்ன பலன்? நாளைக்கு யார் இந்த திருச்சபையை கை தோண்டி வைக்கிறது, கையெட்டி பிடிக்கிறது யாரு? உள்ள மக்கள் தானே. நம்ம எல்லாம் நாளை போயிடுவோம். அதனால ஆதிவாசி எஜுகேஷன் முக்கியம், கிறிஸ்டியன் எஜுகேஷன் முக்கியம். பார்த்தேன், பிள்ளைகள் யாருமே ஸ்கூல் போறதில்லை. மக்கள்கிட்ட பேசினேன், என்ன செய்வோம், நீங்க கொஞ்சம் லேண்ட் தருவீங்களா, நம்ம ஸ்கூல் செய்யலாம் இங்கே. அதை சொன்னாங்க. நீங்க லேண்ட் தருவீங்களா, நான் பார்க்குறேன், நம்ம டம்ட சேர்ந்து செய்வோம் ஆன்னு சொன்னாங்க. என்ன நம்ம பக்கத்துல இருந்த அந்த பெரிய ஆளுக்கு நாம FATHER, நிறைய ஃபாதர்ஸும் பிஷப்புகள்லாம் சந்தேகப்படு, வில்லேஜில் நம்ம இங்கிலீஷ் மீடியம் நடக்குமா, காசு எங்கன்னு கிடைக்கும், யாரு ஹெல்ப் பண்ணுவா? அவங்க கம்யூனிட்டி ஸ்கூல் நான் எல்லாம் செய்யறேன், நீங்க செய்வீங்க. முதல்ல ஒரு பாம்பு மூங்கிலாம் வச்சு ஒரு தேட்ச் வச்சு ஒரு சின்ன 3 ரூமை செய்தோம். தொடங்கினோம். 40 பிள்ளைகள் இருந்தாங்க. தொடங்கினோம். 2 வருஷம் போச்சுது, 3 வருஷம் போச்சு. நிறைய ஆட்களுக்கு சந்தேகம், ஃபாதர்ஸ் எல்லாம் சந்தேகப்பட்டாங்க, எப்படி என்ன நம்ம முடியும். ஏன் வில்லேஜ் பீப்புள் ஆட்கள் பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுக்க முடியாதா? So why can't the children in the village learn English education?
கிராமத்து மக்களால் ஆங்கிலம் படிக்க முடியும்.
முடியும். எல்லாமே சிட்டிஸ்ல நம்ம ஸ்கூலெல்லாம் இருக்கணுமா? கேத்தலிக் ஸ்கூல் ஏன் வில்லேஜில் நம்முடைய கேத்தலிக் ஸ்கூல் இருக்கக்கூடாதா? வில்லேஜில் நம்ம ஆதிவாசி பிள்ளைகளுக்கு படிப்பிக்க கூடாதா? இந்த பாயிண்ட் என் தலையில் எப்படியுமே இருந்தது. ஓ, மக்கள் எல்லாருமே FATHER நாங்கள் இருக்கிறோம் கண்ட்ரிபியூட் பண்ணாங்க, காசு கொடுத்தாங்க, மூங்கில் கொண்டு கொடுத்தாங்க, டின் கொடுத்தாங்க, எல்லாமே சேர்ந்து ஒரு கம்யூனிட்டி ஸ்கூலாக தொடங்கினோம். 6 வருஷம் நான் நடத்தினோம். பிறகு ஆட்கள் பிள்ளைகளை வந்துட்டு இருந்து பிறகு பில்டிங் போட வேண்டியிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஹெல்ப் கேட்டு, ஐ மீன் என்ஜிஓஸ்கிட்ட ஹெல்ப் கேட்டு நல்ல அழகான பில்டிங் நடத்தினோம். The first batch 28 பிள்ளைகள் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகி வந்தாங்க. இப்போ எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பிறகு இதை கவனிக்கிறதுக்கு 10 கிலோமீட்டர் பேரிஸில் வர முடியாது, ஒரு சிஸ்டர்ஸை கொண்டு வந்தேன். SISTERS கொண்டு வந்தேன். அவங்க தன்னுடைய பிள்ளை மாதிரி கவனிச்சுக்கிட்டாங்க. நான் வழக்கமாக வாரத்துக்கு 2 தடவை அவங்களுக்கு பூசை கொடுப்பேன். ஒவ்வொரு நாளும் வந்து மீட் பண்ணிட்டு போய், ஆனால் அவங்கள வந்து பிறகு இந்த பெண் பிள்ளைகள் எங்கே வருவாங்க? தூரத்தில் பொம்பளை வர முடியாது. ஆம்பளைகள் சைக்கிளில் வந்துடுவாங்க, சின்ன பிள்ளைகள் வந்துடுவாங்க, பொம்பளைகள் வர முடியாது. போர்டிங் ஸ்டார்ட் பண்ணேன். மானஸ் யூனிதாஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க சொன்ன FATHER கோ ஹெட் ஹெல்ப் பண்ண அவங்களுக்கு போர்டிங் பண்ணேன். இப்போ 45 பிள்ளைகள் படிக்கிறாங்க. இன்னும் பாவப்பட்ட பிள்ளைகள் ஜஸ்ட் SISTERS ஒரு 1000 ரூபாய் வாங்குறாங்க. 1000 ரூபாய் நெல் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது பொருட்கள் கொடுப்பாங்க. மற்றபடி நான் சப்போர்ட் பண்ணுறேன். இப்போலாம் இப்படி பிள்ளைகள் படிச்சுட்டு மேலே போகிறோம். ஆதிவாசி எஜுகேஷன் கோயில். என்னுடைய ஒரு கிராங்கி ஐடியா என்னன்னா, நம்ம மக்களுக்கு வர்ஷிப் பண்றதுக்கு ஒரு இடம், நல்ல இடம் வேணும். கடவுளுக்கு ஒரு நல்ல இடம் கொடுக்கணும். பைபிள்ல சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டவர் பிறக்கிறதுக்கு இடம் இல்லை, இடம் கிடைக்கவில்லை, இருக்க வாய்ப்பில்லை. Yes, no place in the inn. நம்ம மக்களுக்குள்ளால கடவுளை வணங்குறதுக்கு இடம் வேணும். அந்த மேட்னஸ்ல எல்லா வில்லேஜ்லையும் சின்ன சின்ன கோவில் மக்கள் உதவியாலையும் ஃப்ரெண்ட்ஸ் உதவியாலும் கட்டியிருக்கிறேன். இன்னைக்கு வேற 37 கோயில்கள் வில்லேஜ்ல கட்டிக்கிட்டு இருக்கோம். 37. Average expense of 8 lakhs to 13 lakhs.
கோயிலுக்கு 10ல இருந்து 13 லட்சம் வரைக்கும் 37 கோயில்.
8 lakhs 13 லட்சம் வரை எக்ஸ்பென்ஸ் ஆகுது. கோயில் முடிச்சிருக்கிறேன் கடவுள். பிறகு மரியானியில ஒரு பெரிய கோயில் கட்டினேன்.
ஒக்காவில் பெரிய கோயில் கட்டினேன். இது ஒரு மேட்னஸ். கடவுளுக்கு வேண்டிய ஒரு நல்ல ஆலயம் தேவை. ஆட்கள் போய் உட்கார்ந்து ஜெபிக்கணும். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம், ஆட்கள் நிறைய பேர் வந்து ஜெபிக்கிறாங்க. ஒரு சுத்தமான இடத்துல ஜெபம் செய்யறாங்க இந்த வில்லேஜில். அல்லைன்னா சின்ன சாப்பு போல இன்னும் உடஞ்சிடத்துக்கு ஒரு ஜெபத்துள்ள ஒரு அட்மாஸ்பியர் இருக்காது. அதனால கடவுள் புண்ணியத்துல எனக்கு இந்த ஆசை உண்டு, அந்த ஆசை நிறைவேற்றேன். இப்பவும் எங்க போனாலும் யாராக்கு கோயில் இல்லையோ யார்கிட்டயாவது ஹெல்ப் வாங்கி கட்டிடுவேன். கடவுள் எனக்கும் ஆசீர்வதித்தார். கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்க எல்லாம் ஹெல்ப் பண்றாங்க. இன்னும் நிறைய இறந்து போயாச்சு. அதனால எனக்கு முன்னால் போக முடியும். பிறகு நம்ம நாட்டிலையும் நிறைய எங்க பங்குல நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. நான் இண்டிவிஜுவலாக போய் கேட்பேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடாதா? அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, சென்னையில் வேலை செய்கிறாங்க. நான் வழக்கமாக வீட்டுக்கு போகிற சமயத்தில் இவங்களெல்லாம் மீட் பண்ணுவேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடாதா? கொஞ்சம் ரிட்டையர்ட் டீச்சர்ஸ் இருப்பாங்க, ஒரு பிள்ளைக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், ஒரு 5000 ருபீஸ் அவங்கள்ட்ட சொல்லி, நீங்கள் அந்த பிள்ளைக்கு அனுப்புங்க, எனக்கு காசு தேவை வேண்டாம், நீங்கள் அனுப்புங்க. அவங்க அனுப்புவாங்க. இந்த பிள்ளைகிட்ட தான் சொல்லி ஒரு thank you letter போடு இங்கிலீஷில். சரி, உங்களுக்கு தெரியாது இங்கிலீஷ் படிக்கிறேன் இருந்தாலும் thank you. இது அவங்களுக்கு ஒரு பெருமை. ஸோ நம்ம மக்களுங்க இன்னைக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ நான் எப்படியுமே சொல்வேன், நான் உங்களுக்கு வேண்டி மிஷினரியாக போயிருக்கிறேன், இது உங்களுடைய கடமை, எங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். நீங்க போக முடியாத மிஷினரியா. எங்க பங்குல இதே தான் சொல்வேன், நான் உங்களுடைய பிள்ளை, இந்த மண்ணில நான் போனேன், நீங்க போய் அங்க பிரச்சாரம் செய்ய முடியாது, என்ன அனுப்பியிருக்கீங்க, எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. எது இருந்தாலும். ஸோ நிறைய ஆட்கள், ரிட்டையர்ட் ஆட்கள், டீச்சர்ஸ், ஆஃபீஸர்ஸ், எங்க ஊர்ல இருக்கிறவங்க சின்ன சின்ன உதவி செய்வாங்க பிள்ளைகளை படிக்கிறதுக்கு வேண்டி. எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை, பிள்ளைகளை படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. ரிலேஷன்ஸ் இருக்கலாம், என்னுடைய கம்பேனியன்ஸ், ஈவன் நான் கிறிஸ்டியன் பையன் மாதிரி, என்னோட படித்த பையன் மாதிரி, கொஞ்சம் பேர் போலீஸ்ல மெட்ராஸ்ல இருப்பாங்க, இப்போ ரிட்டையர் பண்ணி வீட்டு வந்துருக்குறாங்க. அவங்க பிள்ளைகளெல்லாம் ஃபாரின்ல இருப்பாங்க, இந்த கல்ஃப்ல இருப்பாங்க. டேய் கமான். ஸோ இது ஒரு பெரிய புண்ணியம் எனக்கு. நம்ம மக்கள் ஒரு மிஷனரிக்கு ஹெல்ப் பண்றாங்க, இது ஒரு பெரிய கடவுளுடைய வாக்கியம். அதனால எனக்கு இன்னும் வரை காசு பார்த்துருக்கிறேன், காசு மேல ஆசை இல்லை, காசு பயன்படுத்துறேன் நம்முடைய மக்களுடைய விசுவாசத்தை வளர்க்கறதுக்கும் அவங்க கல்வியில வளர்க்கறதுக்கும். ஸோ ஒக்காவில் 12 வருஷமா சந்தோஷமா வேலை செய்தேன். விமென்ஸ் குரூப், எந்த பாரிஸ்லயும் விமென்ஸ் குரூப் செய்திருவேன் முதல்ல. என்னன்னா நான் விமென்ஸ் வழியாக தான் நம்ம ஃபேமிலியை டச் பண்ண முடியும். என்னுடைய இது catch women's group, children's group.
குழந்தைகளுடைய
யா, பெண்களுடைய இயக்கம் மாதா சபை, குழந்தைகளுடைய இயக்கம் நற்கருணை குரூப்னு சொல்லுவாங்க இல்லையா, பாலர் சபை.
பெண்கள்
பெரிய ஆட்களுக்கு சென்ட் ஜோசப் சொடாலிட்டி. அவங்க கொஞ்சம் அவ்வளவு ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. ஆனா பெம்பளையோட இது ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. இந்த பெம்பளையோட குரூப் வச்சுக்கிட்டு நிறைய போராட்டங்கள் நடத்திருக்கிறேன். இல்லை நம்ம போன இடத்துல ரோடு மினிஸ்டர் போய் பார்க்க போறது. சில சமயங்களில் நம்ம ஆதிவாசி பிள்ளைகளை ரேப் செய்திருக்கிறாங்க. அதுக்கு வேண்டி ரெண்டு ரெண்டு டைம்ல நாங்கள் அதுக்கு வேண்டி நாய்ஸ் எடுத்து காம்பன்சேஷன் வாங்கி கொடுத்துருக்கிறோம். ப்ளஸ் ரேலிஸ், ப்ளஸ் நம்ம விசுவாசத்தில் வளர்க்குறதுக்கு இந்த பெண் பிள்ளைகள் உதவும். ஒரு வீட்டில் ஒரு ப்ராப்ளம் இருந்தது, இவங்களை அனுப்புவோம். சுகம் இல்லை, இவங்க போவாங்க. இப்படி மோட்டிவேட் பண்ணி விமென்ஸ் ஸ்ட்ராங் விமென்ஸ் குரூப் எல்லா பங்குலையும் இன்னைக்கும் அந்த ஸ்பீட்ல போயிட்டே இருக்கிறாங்க. குழந்தைகளும் அந்த அந்த இதுல இருந்து நிறைய பிள்ளை இன்னைக்கு 27 பிள்ளைகள் கான்வென்ட்டை சார்ந்திருக்கிறாங்க. மதர் தெரசா கான்வென்ட்ல இருந்து லோக்கல் காங்கிரிகேஷன் வேற. நாங்க MISSIONARY, எங்கள் டைம் பாஸ் ஆயாச்சு. இங்குள்ள மக்கள் இந்த விசுவாசத்தை பரப்பணும், இங்குள்ள மக்கள் கன்னியராகணும், இங்குள்ள மக்கள் குருவாகணும், இங்குள்ள மக்கள் பிஷப் ஆகணும். இந்த இதுல எல்லாருமே அனுப்பி வச்சிருக்கிறேன்.
2 குருவானவர், 37 கன்னியர்கள்.
கன்னியர்கள் 39 இருந்துல 2 திரும்பி வந்தது, பிரச்சனை இல்லை. சிலவங்க அமெரிக்கால இருக்கிறாங்க, சிலவங்க மதர் தெரசா SISTERS கியூபால ஒருத்தி இருக்கிறா, இன்னும் எஜிப்ட்ல ஒருத்தி இருக்கிறா. நான் எல்லாம் கேட்கறது எனக்கு வேண்டிய ஜெபம் செய்யுங்க, நல்ல சுகம் கிடைக்கிறது ஜெபம் செய்யுங்க. ஸோ பிறகு அதான் குருத்துவம் துறைவர வாழ்க்கையும் என்கரேஜ் பண்றேன். ஏன்னா என்னோட விசுவாசம் இது, இந்த திருச்சபை ஸ்ட்ராங் ஆகணும். இந்த திருச்சபை ஸ்ட்ராங் ஆகி மச்சூராக எப்ப இங்குள்ள மக்கள் தோல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறாங்களோ. ஸோ அங்கே வெற்றிகரமாக முடிச்சுக்கிட்டு கோயிலெல்லாம் கட்டி முடிச்சுக்கிட்டு பிஷப் சொன்னார், ஓகே ராஜபாரி கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, இங்கே எல்லாமே உடஞ்சிடத்து கிடக்கு, நீ போய் அப்பான்னு. கொஞ்சம் பிஷப் எல்லா இடத்துக்குள்ளையும் என்ன அனுப்புறீங்க ரீபில்ட் பண்ணுறது, கமான் சீசர். வந்தேன். ரொம்ப சந்தோஷமா என்னை அனுப்பி வச்சாங்க. இங்கே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஃபினான்ஷியல் கஷ்டங்கள் இருந்து, ஸ்கூல் கஷ்டங்கள் இருந்தது. நான் ஒரு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டேன். நான் ஒரு நல்ல தம்பி, ஆதிவாசி தம்பி. அந்த தம்பி நீ ஸ்கூலை பார்த்து.
Robi balo gujari yosa. Robi balo gujari yosa. Re genanga gujachina a ai baba meng. Cha chiri na nang gen semoba. Gangen chola getalanga jikta mujamang. Gujagana kraga pakosa. Re genanga Jachina a·ai babaming, ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitchalanga jita mujaming. Gilja gana kragipakosa. Gilja gana kragipakosa. Gilja gana kragipakosa.